Hello friends, Mahanathi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம கங்கா இருந்துட்டு காவேரிக்கு இந்த வீட்டை கொடுக்கவே கூடாதுன்ற அந்த எண்ணத்துல ரொம்பவே தெளிவா இருக்காங்க. அதுக்கப்புறம் இதுக்கு சப்போர்ட்டிவா நம்ம யமுனாவும் இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க பாருடி யமுனா, இந்த வீட்டை மட்டும் காவேரிக்கு கொடுத்துடவே கூடாது. அதுக்கப்புறம் அவ ரொம்ப சீன் போடுவா, அவ சீன் போடுறதெல்லாம் என்னால பாத்துக்கிட்டால இருக்க முடியாது. நம்ம இந்த வீட்டை விற்கிறோம், ஆனா வள்ளி அக்கா சொன்ன அந்த ஆளுக்கு மட்டும்தான் விற்க போறோம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம யமுனா இருந்துட்டு ஆமாக்கா, காவேரி அக்காலாம் இந்த வீட்டை வாங்குறதுல எனக்கு விருப்பமே இல்லக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சாரதா சொன்னதை நினைச்சு பாக்குறாங்க. இங்க பாருடி யமுனா, நம்ம காவேரிக்கு ஃபோன் பண்ணி கேட்போம், கேட்டு அவகிட்ட இங்க பாருடி உனக்கு நான் இந்த வீட்டை கொடுக்கறதுல எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு அவகிட்ட சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் அவ நம்ம கிட்ட இந்த வீட்டை பத்தி பேச மாட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது கங்கா இருந்துட்டு ஐடியா சொல்றாங்க. சூப்பர் ஐடியாக்கா, நீயே ஃபோன் பண்றே இல்லை நான் பண்ணட்டுமா? இல்லடி நானே பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா இருந்துட்டு காவேரிக்கு கால் பண்றாங்க. அதுக்கப்புறம் காவேரி இருந்துட்டு ஃபோன் எடுத்துடுறாங்க. எடுத்து அக்கா வீட்டுக்கு போயிட்டீங்களாக்கா, இப்போ சேஃபா இருக்கீங்களா, இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது கங்கா இருந்துட்டு இங்க பாருடி, நான் உங்ககிட்ட நல்லா விசாரிக்கிறதுக்கு ஒன்றும் ஃபோன் பண்ண கிடையாது. இந்த வீட்டை நீ வாங்குறேன்னு சொன்னல, இந்த வீட்டை உங்களுக்கு கொடுக்கறதுல எனக்கு விருப்பமே கிடையாது. இந்த வீட்டை பத்தி இனிமே இந்த வீட்டை வாங்குறத பத்தி நீ பேசவே பேசாத சரியா அப்படின்னாங்க. இங்க பாருக்கா, நீ எதுக்காக இந்த முடிவை எடுத்திருக்கன்னு எனக்கு தெரியலக்கா அப்படின்றாங்க. இங்க பாருடி, இந்த வீட்டை விற்க தான் போறோம், ஆனா உனக்கு இல்ல, வள்ளி அக்கா ஒருத்தரை சொன்னாங்க, அவங்களுக்கு தான் இந்த வீட்டை விற்க போறோம். இந்த வீட்டை விற்கிறத யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம காவேரி இருந்துட்டு இங்க பாருக்கா, இந்த வீட்டை எனக்கு வீயுங்க, அப்படி இல்லையா இந்த வீட்டை விற்கிறத பத்தி யாருமே பேசக்கூடாதுக்கா அப்படின்றாங்க. இங்க பாருடி, நீ மட்டும்தான் நல்லா வாழணும்னு நினைச்சிட்டு இருக்கியா, புரியல எனக்கு, நாங்கெல்லாம் நல்லா வாழணும்னு நினைக்கவே மாட்டியா? இங்க பாருக்கா, இந்த வீட்டை விற்கிறதுக்கு நாங்க பணம் கொடுக்கறோம் தானே சொல்றோம். இந்த வீட்டை நீங்க எவ்வளவு விலைக்கு சொன்னாலும் அதை நான் வாங்கிக்கிறேங்க தானே சொல்றோம்க்கா, உங்களுக்கு வேற என்னக்கா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, உனக்கு கொடுக்கறதுல விருப்பமே கிடையாது அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம காவேரி இருந்துட்டு இங்க பாருக்கா, இந்த வீட்டை நாங்க தான் வாங்க போறோம், அத எந்த மாற்றமே இல்லை, உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோக்கா அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடறாங்க. இதை கேட்ட கங்கா இருந்துட்டு இங்க பயங்கரமா கோவத்தோட திரும்ப கால் பண்றாங்க. இங்க பாருடி, இந்த வீட்டை உனக்கு கொடுக்கவே மாட்டோம், அதுல எந்த ஆட்சேபனையுமே இல்லை, இங்க பாரு இந்த வீட்டை எப்படி நீ வாங்கிடுறேன்னு சொல்லிட்டு நானும் பாத்துறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு ரொம்பவே கோவமா போனை கட் பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம பசுபதி இருந்துட்டு ஒரு கடையில உட்காந்துட்டு அதாவது டீ குடிச்சிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து நம்ம விஜய் வந்துட்டு பசுபதியை பாத்துடுறாங்க. பார்த்த உடனே விஜய் பசுபதியை பார்த்துட்டு பசுபதி கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு அங்க போறாரு. பசுபதியை பார்த்த விஜய் இருந்துட்டு அதாவது பயங்கரமா கோவத்தோட போயிட்டு அவர் முன்னாடி உக்காடுறாங்க. பசுபதி இருந்துட்டு விஜயை பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன என்ன பசு நல்லா இருக்கியா, நீ பண்ற வேலை எல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா பசு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு, நீ எதுக்காக இப்போ தேவையில்லாம வந்து என்கிட்ட வம்பு இழுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு பசு, உன்கிட்ட நான் தானா வந்தெல்லாம் உன்கிட்ட வம்பு இழுக்கல. நீ என்ன சொன்ன, இனிமே எங்க பிரச்சனையில நீ வரமாட்டேன்னு தானே சொன்ன, ஆனா அன்னைக்கு காவேரிய கார்ல ஏத்துற அளவுக்கு போயிருக்க, அந்த அளவுக்கு நீ மனசுல வன்மத்தை வச்சிட்டு இருக்க அப்படிதானே அப்படின்றாங்க. இங்க பாருடா விஜய், உன்னையும் சரி அந்த காவேரி குடும்பத்தையும் சரி நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்றாங்க. இங்க பாரு பசு, நீ காவேரி குடும்பத்தையும் சரி எங்க குடும்பத்தையும் சரி நீ டச் பண்ணணும்னு நினைச்சாலே உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன். இன்னமும் நீ அதாவது என்னோட மைண்ட் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால நீ தப்பிச்சிட்ட, இல்லைன்னா கண்டிப்பா உன்னை சும்மாவே விட மாட்டேன். இனிமே ஏதாச்சும் பண்ணணும்னு நினைச்ச உன்னை அவ்வளவுதான் வேரோட அறுத்து தூக்கி போட்டுருவேன் சரியா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம பசுபதி இருந்துட்டு பயங்கர கோவமா, இங்க பாருடா, நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனா சத்தியமா நான் சும்மாவே விட மாட்டேன்டா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம விஜய் இருந்துட்டு, இங்க பாரு பசு, சும்மா வெட்டி வீராப்பெல்லாம் வேணாம், உன்னோட பொண்ணு வாழ்க்கையை நீ நல்லா வாழ வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணு போயிட்டு சரியா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம காவேரி இருந்துட்டு, அதாவது இதை கேட்ட பசுபதி இருந்துட்டு, இங்க பாரு, என்னோட பசங்களோட வாழ்க்கையை எப்படி காப்பாத்துறது எப்படி கொண்டு போறதுன்னு எனக்கு தெரியும், அதை பத்தி நீ சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கரமா கடுப்போட, இங்க பாரு பசு, உன்னோட பசங்க வாழ்க்கையை நீ எப்படி வேணா பாத்துக்கோ, ஆனா எங்க வாழ்க்கைக்குள்ள நீ இன்டர்ஃபியர் ஆகாத சரியா, நீ எங்க வாழ்க்கைக்குள்ள வராத வரைக்கும் உனக்கு நல்லது, அதுக்கப்புறம் நீ வந்துட்டனா அதாவது நீ இந்த உலகத்துல இருக்கிறது அன்னையோட கடைசி நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பசுபதிக்கு பயங்கரமா கடுப்பேறுது. கண்டிப்பா இவங்களை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு யோசனையில இருக்காங்க. அதுக்கப்புறம் அதே எண்ணத்தோட வீட்டுக்கும் போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு அப்படியே இங்கும் அங்கும் இங்கும் அங்கும் நடந்துகிட்டே இருக்காரு பசுபதி. இதை பார்த்தா ராகினி இருந்துட்டு, அப்பா என்னப்பா ஆச்சு, எதுக்காகப்பா இப்படி கோவமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இன்னைக்கு விஜய பார்த்தோமா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்லவும், விஜய பாத்தீங்களா என்ன சொன்னாம அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்ல பசுபதிய பார்த்தேன், அவன் என்ன சொன்னான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம பசுபதி இருந்துட்டு பயங்கரமா கோவத்தோட அதாவது நம்ம ராகினி கிட்ட கேக்குறாங்க. ராகினி இருந்துட்டு, இங்க பாருப்பா, அவன் என்ன சொன்னாலும் நீங்க என்கிட்ட சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அவன் என்கிட்ட சவால் விடுறான், அவங்க பிரச்சனையில ஏதாச்சும் அதாவது போனா என்ன உயிரோடையே வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி வீராப்பெல்லாம் பேசிட்டு போறான், அவனை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது யாரு நம்ம ராகினி இருந்துட்டு, இங்க பாருப்பா, அவங்க குடும்பத்தை வேரோட நம்ம அழிக்கணும்பா, அவங்க வீட்டுக்கு ஒரு வாரிசு வரப்போதான் அது தெரியுமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், கங்கா பிரெக்னண்டா இருக்கிறத பத்தி சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லப்பா விஜய் அதாவது காவேரி மாசமா இருக்காளாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட பசுபதி, என்ன ராகினி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அஜய் தான் என்கிட்ட சொன்னாரு, அதை இப்ப உங்ககிட்ட சொல்லலாம் தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டா நம்ம கங்கா இருந்துட்டு பயங்கரமா, அதாவது ராகினி இருந்துட்டு பயங்கரமா கோவத்தோட, இங்க பாருங்கப்பா, அந்த குழந்தைய அவ பெத்தே எடுக்க கூடாது, அந்த குழந்தை அபார்ஷன் ஆகுற அளவுக்கு நம்ம ஏதாச்சும் பண்ணணும்ப்பா, அவ சந்தோஷமாவே இருக்கக்கூடாது, அந்த குழந்தைய வச்சு அவங்க எவ்வளவோ பிளான் போட்டிருப்பாங்க, அந்த குழந்தைய எப்படியாவது நம்ம கழிச்சு விட்டுட்டாங்கன்னா கண்டிப்பா இது அவங்க சந்தோஷமா இருக்க மாட்டாங்கல்ல, இதை நினைச்சு நினைச்சு எப்பவுமே வருத்தப்பட்டுட்டே இருப்பாங்கல்ல, அதை பண்ணணும்ப்பா அவங்களுக்கு அப்படின்னாங்க. இதை கேட்ட பசுபதி இருந்துட்டு சூப்பர் ஐடியாமா, இந்த ஐடியா எனக்கு கூட தோணலையே அப்படின்னாங்க. உங்களுக்கு தெரியாது இல்லப்பா, நீங்க தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா இதுக்கு முன்னாடியே இதை பண்ணிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு நீங்க எதையாவது யோசிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிம்மா, நான் இது என்னன்னு சொல்லிட்டு நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு ஆபீஸ்க்கு போயிட்டு ஆபீஸ்ல இருக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்புறாரு. வீட்டுக்கு கிளம்புன உடனே காவேரிக்கு கால் பண்ணி, என்ன காவேரி உனக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லைங்க, எனக்கு நீங்க சீக்கிரமா வந்தாவே போதும், உங்களை பார்க்கணும் போல இருக்கு, நீங்க சீக்கிரமா வீட்டுக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம விஜய் இருந்துட்டு, இங்க பாருடி தங்கம், பாப்பாக்கும் உனக்கும் ஏதாச்சும் வாங்கிட்டு வரணும்னு எனக்கு தோணிட்டே இருக்கு, அதனால நீ ஏதாச்சும் வாங்கிட்டு, அதாவது ஏதாச்சும் வாங்கிட்டு வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், வாங்கிட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லைங்க, எனக்கு எதுவுமே வேணாம், பாப்பாவும் நானும் நீங்க எப்படா வருவீங்கன்னு சொல்லிட்டு வாசலவே பார்த்துட்டு இருக்கோம், நீங்க கொஞ்சம் சீக்கிரமா வந்தா நல்லா இருக்கும், அதுக்காக ரோட்ல எல்லாம் வண்டியை ஃபாஸ்டாலாம் ஓட்டாதீங்க, பொறுமையாவே வாங்க அப்படின்றாங்க. இப்ப நான் ஃபாஸ்டா வரவா இல்ல பொறுமையா வரவா, நீ என்னதான் சொல்ல வர அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம காவேரி இருந்துட்டு, இங்க பாருங்க, நீங்க சீக்கிரமாவும் வரணும், ஆனா ரோட்ல ஸ்லோவாவும் வரணும். சரி காவேரி நான் வந்துடுறேன், நீ போனை வை அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் கல்யாணி இருந்துட்டு, என்ன காவேரி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஒரு பிரச்சனையும் இல்லை, விஜய் ஆபீஸ முடிச்சுட்டு வீட்டுக்கு வராரா, வீட்டுக்கு வர வழியில ஏதாச்சும் வாங்கிட்டு வரவான்னு கேட்டாரு, நீங்க வீட்டுக்கு வந்தாவே போதும்னு சொல்லிட்டேன் பாட்டி, உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா, நான் வாங்கிட்டு வர சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லடி இல்லடி எனக்கு எதுவும் வேண்டாம், உனக்கு வேணும்னா அவனை வாங்கிட்டா சொல்லி சாப்பிட்றி, இப்ப சாப்பிட்டாதான் உண்டு சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், சரி சரி பாட்டி, எனக்கு தோணும் போது நான் கேட்கிறேன், இப்போதைக்கு எனக்கு எதுவும் சாப்பிடணும் போல இல்ல பாட்டி அப்படின்னாங்க. சரிடி, நீயும் சரி உன்னோட புள்ளியும் சரி, நீங்க ரெண்டு பேருமே பத்திரமா இருக்கணும்டி, பத்திரமா இந்த புள்ளைய மட்டும் பெத்து கொடுத்துட்டேன்னா அது ஒண்ணுவே எனக்கு இந்த வாழ்க்கைக்கு போதும்டி, அதை வச்சுக்கிட்டே நான் சந்தோஷமா வாழ்ந்து முடிச்சிருவேன் அப்படின்னாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம தாத்தா இருந்துட்டு, இங்க பாரு காவேரி, இந்த குழந்தைய வச்சுதான் நாங்க நிறைய பிளான் போட்டுட்டு இருக்கோம், என்ன சீக்கிரமா இந்த குழந்தைய மட்டும் பெத்து கொடுத்துட்டேன்னா எங்களுக்கு பொழுதுபோக்குக்கு வேற எதுவுமே இல்லை, இவ அந்த குழந்தை கூடயே விளையாடிட்டே எங்க பொழுது போயிட்டே இருக்கும் அப்படின்னாங்க. இங்க பாருங்க தாத்தா, நீங்க கவலையே படாதீங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல கண்டிப்பா நான் குழந்தைய பெத்து உங்க கையில கொடுக்க தானே போறேன், அப்போ நீங்க பார்த்து பார்த்து ரசிக்க தானே போறீங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம தாத்தாவும் பாட்டியும் பயங்கரமான சந்தோஷத்துல இருக்காங்க. இங்க பாரு காவேரி, அதாவது நீயும் விஜயும் அதாவது எங்க வேணாலும் போங்க, ஆனா என்னோட பேத்திய மட்டும் இங்கே விட்டுட்டு போயிருங்களா, சரிங்க சரியா அப்படின்றாங்க. இங்க பாருங்க பாட்டி, நாங்க மட்டும் அப்ப தனியா போவோங்களா, அப்போ என் வயித்துல இருக்க பாப்பா மட்டும்தான் உங்களுக்கு வேணும், நான்லாம் உங்களுக்கு முக்கியம் இல்லை அப்படி தானே, இந்த பாப்பாவுக்கு அதுக்கு தானே என்ன ஏத்துக்கிட்டீங்க, இல்லைன்னா என்னை ஏத்துக்கிட்டு இருக்க மாட்டீங்க தானே, என் மேல என்ன பாட்டி உங்களுக்கு அப்படியேப்பட்ட கோவம், உங்களுக்கு நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு காவேரி, நான் ஏற்கனவே உங்ககிட்ட நான் எத்தனையோ முறை சொல்லிட்டேன், உன் மேல எனக்கு எந்த கோவமும் கிடையாது, அதே சமயத்துல அதாவது உன்னாலதான் எல்லா பிரச்சனையும் வருதுன்றதுக்காக தான் உன் மேல கோவமா இருக்கன்னு உனக்கே தெரியும், திரும்ப தெரிஞ்சிருந்து இப்படி எல்லாம் கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க பாட்டி, நான் ஏதோ தெரிஞ்சு எதுவுமே பண்ணலையே, தெரியாம தானே எல்லாத்தையுமே பண்ணேன், அதுக்கு கூட என்கிட்ட பேசாம இருப்பீங்களா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு காவேரி, நீ இனிமே எந்த பிரச்சனையுமே வராதுன்னு சொல்லியிருக்கல, இனிமே எந்த பிரச்சனையுமே வரலன்னா எனக்கு பிரச்சனையே இல்லை, நம்ம குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கலாம். எனக்கு என்னமோ அந்த பசுபதி ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுவானோன்னு பயமாவே இருக்கு. இப்போ அந்த அஜய் வாழ்க்கையும் என்ன பண்றது ஏது பண்றதுனே தெரியல. இப்போ அஜய் வாழ்க்கையும் நடுவுல அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. நான் எப்படிதான் ராதாக்கு இந்த அஜய் பையன் வாழ்க்கையை சரி பண்ணி கொடுப்பேன்னே தெரியல. இதை நினைச்சு தினம் தினம் ராதா கவலைப்பட்டுக்கிட்டே தான் இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க பாட்டி, கண்டிப்பா அஜய் வாழ்க்கையை சீக்கிரமா சரி பண்ணிடலாம், நீங்க கவலையே படாதீங்க சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம விஜயும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே நம்ம காவேரி கார் சத்தம் கேட்டதுமே பயங்கர எக்ஸைட்மெண்டா, பாட்டி விஜய் வந்துட்டாரு, நான் போயிட்டு விஜயை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாஸ்டா எழுறாங்க. ஏய் என்னடி பண்ற நீ, கொஞ்சம் மெல்லமா எழுந்து மெல்லமா நடந்து போனா என்னடி உனக்கு என்ன அவசரம் உனக்கு, இங்க பாரு இந்த மாதிரி தினமும் எழுற வேலை எல்லாம் வச்சுக்காத சரியா அப்படின்னாங்க. சரி பாட்டி தெரியாம எழுந்துட்டேன், கோவப்படாதீங்க, நான் போயிட்டு விஜயை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா நடந்து போறாங்க. அதுக்கப்புறம் காரை விட்டு இறங்குறதுக்குள்ள நம்ம காவேரி வாசலுக்கு போயிடுறாங்க. வாசலுக்கு போயிட்ட உடனே வாசப்படியில நின்று அதாவது விஜய் வரதை பார்த்து ரசிக்கிச்சிட்டு இருக்காங்க. என்ன அம்மாவும் பிள்ளையும் வந்து எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஆமாங்க, நான் வாசலையே பார்த்துட்டு இருந்தேன், நீங்க எப்ப வருவீங்க எப்ப வருவீங்க, உங்களை பிரிஞ்சு என்னால இருக்கவே முடியலங்க அப்படின்றாங்க. இங்க பாரு காவேரி, நான் தான் ஆபீஸ்ல இருந்து கிளம்பிட்டேன், வந்துருவேன் தானே சொன்னேன், இவ்வளோ வெயிட் பண்ற அளவுக்கு ஒண்ணும் இல்லையே, டெய்லியும் உன்னை பாத்துட்டு தானே இருக்கேன் அப்படின்றாங்க. இங்க பாருங்க, ஒரு நிமிஷம், அதாவது இன்னைக்கு ஒரு நாளே எனக்கு ரொம்ப நாள் இருக்க மாதிரி இருந்துச்சு தெரியுமா. இப்போ நீங்க இந்த டைம்ல என் கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுறேன், அது தப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்காக நான் ஆபீஸ் போகாம இருக்க முடியாது இல்ல காவேரி அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம காவேரி இருந்துட்டு சரிங்க நம்ம போயிட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு ஏதாச்சும் சாப்பிடலாம் வாங்க, நீங்க வருவீங்கன்னு தான் நான் சாப்பிடாம வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏ முட்டாள், என்னடி என்னடி சொல்ற, நீ சாப்பிடாம வெயிட் பண்ணிட்டு இருந்தியா? பாப்பா பாவம் இல்ல, பாப்பாக்கு டைமுக்கு சாப்பாடெல்லாம் கொடுக்க மாட்டியா நீ, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க? இங்க பாருங்க, உங்க பாப்பா மேல மட்டும்தான் உங்களுக்கு அக்கறையா, என் மேல அக்கறையா இல்லையா? எல்லாருமே பாப்பாக்காக தான் என்கிட்ட இந்த மாதிரி அக்கறையா இருக்கிற மாதிரி பேசுறீங்க, பாப்பா மட்டும் இல்லைன்னா என்ன எதிரியா தானே பாத்திருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, எதுக்காகடி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? இங்க பாரு, அந்த குழந்தைக்கு, பிஞ்சு குழந்தைக்கு என்ன தெரியும், ஒண்ணுமே தெரியாது, அதுக்கு டைமுக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல, ஏன்டி இப்படி பண்ற, உன்னோட புள்ள மேல உனக்கு அக்கறையே கிடையாதா? இங்க பாருங்க, என்னோட புள்ள பசிக்குதுன்னா என்கிட்ட கேக்கும், அதுக்கப்புறம் நான் சாப்பிடுவேன் சரியா?
திரும்ப திரும்ப நீங்க இதவே சொல்லிட்டே இருக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் வந்துட்டு போயிட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு கீழே வராரு. கீழே வந்த உடனே நம்ம ராதா இருந்துட்டு அதாவது விஜய்க்கும் காவேரிக்கு தாத்தாக்கு பாட்டிக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே டின்னர் வந்துட்டு ரெடி பண்ணிடுறாங்க. டின்னர் ரெடி பண்ணிட்டு எல்லாருமே ஒரே நேரத்துல உட்காந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்ச உடனே நம்ம காவேரி இருந்துட்டு, இங்க பாருங்க சித்தி, இங்க பாருங்க அத்தை, நீங்க சமைச்சது செம்மையா இருந்துச்சு, இன்னைக்கு ரொம்ப நிறைய சாப்பிட்டேனா, வயிறு ஃபுல்லா சாப்பிட்டாத்த அப்படின்னாங்க. சரி காவேரி, நீ வயிறு ஃபுல்லா சாப்பிட்டா ரொம்ப சந்தோஷம்தான், டெய்லியும் இந்த மாதிரி தான் சாப்பிடணும் சரியா அப்படின்னாங்க. சரிங்க அத்தை, நான் நல்லாவே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கர சந்தோஷத்தோட மன நிம்மதியோட எழுறாங்க. எழுந்து உடனே வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே பயங்கர சந்தோஷம் நம்ம காவேரிக்கு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கர எக்ஸைட்மெண்ட்டா வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போன அதாவது ரூமுக்கு போறாங்க. ரூமுக்கு போயிட்டு காவேரி கிட்ட, அதாவது யாரு நம்ம காவேரி கிட்ட விஜய் இருந்துட்டு, என்ன காவேரி, நான் வந்த போதே உங்ககிட்ட ஒன்று நோட் பண்ணேன், என்னமோ உன் முகத்துல ஒரு மாதிரி கஷ்டம் இருக்கிற மாதிரி தெரியுது, என்ன விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லைங்க, இன்னைக்கு கங்காக்கா ஃபோன் பண்ணியிருந்தா, நமக்கு வீட்டை கொடுக்கறதுல அவளுக்கு விருப்பமே இல்லையா, நீ இந்த வீட்டை விற்பாலாம் ஆனா நமக்கு கொடுக்க மாட்டாளாம், இது என்ன நியாயம்னே தெரியல, அவகிட்ட நான் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன், இந்த வீட்டை நாங்க தான் வாங்க போறோம், நீ என்ன பண்றியோ பண்ணிக்கோக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் போனை வச்சுட்டேங்க. எதுக்காக அவ அப்படி பண்றானே எனக்கு சுத்தமா புரியல, ஏன் எனக்கு வீட்டை கொடுக்கறதுல அவளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு காவேரி, உங்க அக்காக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ இப்போ நீ வீட்டை வாங்கிட்டா உன் பேர்ல தானே இருக்கும், அது உன் பேர்ல, அது இத்தனை நாள் வரைக்கும் உங்க எல்லார் பேர்லயும் இருந்தது, இப்போ ஒருத்தர் பேர்ல மட்டும் மாறுது இல்லையா, அதனால அவங்க கஷ்டப்பட்டு அந்த மாதிரி சொல்லலாம் இல்லையா, நீ எதுக்காக அந்த மாதிரி வார்த்தையை விட்ட, அவங்க பாவம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, நீங்க பாவம் எல்லாம் சொல்லாதீங்க, என்னை கண்டாவே இப்பெல்லாம் அவங்க எரிஞ்செரிஞ்சுதான் விழுந்துட்டு இருக்காங்க, நான் என்னதான் பண்ணுவேன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம காவேரி இருந்துட்டு, அதாவது விஜய் இருந்துட்டு, இங்க பாரு காவேரி, அவங்க ரொம்பவே கன்ஃபியூஷன்ல இருக்காங்க, இப்போ அவங்க கன்ஃபியூஷன்ல இருக்கிறதுனால நம்ம என்னதான் சொன்னாலும் அவங்களுக்கு மைண்ட்ல ஏறவே ஏறாது காவேரி, நீ அதாவது நீ தான் உன்னை கஷ்டப்படுத்திக்கணும், உன்னை நீயே கஷ்டப்படுத்துறதுல எனக்கு விருப்பமே கிடையாது காவேரி, ப்ளீஸ் காவேரி, நீ எதுவுமே மைண்ட்ல போட்டுக்காம நீ ரிலாக்ஸா இரு, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன் சரியா அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு, சரிங்க எல்லாத்தையும் நீங்க பாத்துக்குவீங்களா, எல்லாத்தையும் உங்ககிட்டே விட்டுட்டா எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குது, அந்த கஷ்டத்தை உங்களை மட்டும் நான் அனுபவிக்க விடுவேனா, அது என்னால முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, கண்டிப்பா காவேரி அக்கா இதுல அதாவது கங்கா அக்கா இதுல ஏதாச்சும் பிரச்சனை பண்ணான்னா நான் ஏதாச்சும் கேட்டு விட்டுருவேங்க, நானும் எத்தனை நாள் தான் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு அமைதியா இருக்கிறது, அவ ரொம்ப ஓவரா பேசுறா, என்னால உண்மையாவே அவ பேசுறதெல்லாம் டாலரேட் பண்ணவே முடியலங்க அப்படின்றாங்க. சரி சரி காவேரி, கூலாகு, நம்ம பேசிக்கலாம், நான் அத்தை கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இங்க பாருங்க, நாளைக்கு காலையிலே நம்ம வீட்டுக்கு போகலாம். அங்க போயிட்டு ஒரு முடிவை எடுத்துட்டு தான் நாங்க வரணும். அந்த வீட்டை அதாவது விற்கிறதா இருந்தா நமக்கு விற்கணும், அப்படி இல்லைன்னா அந்த வீட்டை விற்கிறத பத்தி யாருமே பேசக்கூடாதுங்க அப்படின்னாங்க. சரி காவேரி, நம்ம காலையில பேசிக்கலாம், நீ படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாரதா வந்துட்டு அந்த வீட்டை நினைச்சியும் அதாவது யமுனாவையும் நம்ம கங்காவையும் நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சந்தானத்தை நினைச்சு இன்னுமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நீங்க மட்டும் இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம பசங்க இப்படி எல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்க மாட்டாங்கல்ல, ஏங்க தனியா விட்டுட்டு போனீங்க? இப்ப பாருங்க, ஆளுக்கு ஒருத்தியா ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஒருத்தியே டார்கெட் பண்ணிட்டு அவ்வளோ பொறாமையில வயிறு எரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே சண்டை போட்டுட்டு இருக்காருங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னால சும்மாவே இருக்க முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஏங்க நீங்க என்னை விட்டுட்டு போனீங்க, இந்த கஷ்டத்தெல்லாம் தனியா அனுபவிடின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டீங்களாங்க. இங்க பாருங்க, நீங்க எங்க இருந்தாலும் இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனை கொடுங்க, என்னால முடியல, இந்த வீட்டை விற்கிறதுக்கு என்னால சம்மதிக்கவே முடியல. இந்த வீடு யாருக்கிட்டயோ போகிறதுக்கு நம்ம காவேரி கிட்ட இருக்கலாம்னு நினைச்சேன். ஆனா இந்த வீட்டை காவேரிக்கு கொடுக்கறதுல கங்காக்கும் யமுனாக்கும் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு கடுகடுன்னு பேசுறாங்க. இத காவேரி கேட்டா அவ என்ன நினைப்பா? அவ ரொம்ப பாவம், இப்பதான் அவ வாழ்க்கையே சந்தோஷமா மாறி இருக்கு. இப்போ இந்த நேரத்துல அவளை சேர்த்து எல்லாருமே இவளை கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. நான் என்னதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது சந்தானத்தோட போட்டோ வச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம பாட்டி இருந்துட்டு, இங்க பாருடி சாரதா, எதுக்காகடி இப்படியே புலம்பிட்டு இருக்க, இந்த மாதிரி எல்லாம் புலம்பாதடி, அவங்க தான் புத்தி கெட்டு போயிட்டு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னா நீயும் எதுக்காகடி இப்படியே புலம்பிட்டு இருக்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதடி, உன்னை இப்படி இந்த நிலைமையில பாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, இப்படி எல்லாம் பண்ணாதடி அப்படின்னு சொல்லிட்டு சாரதால் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க அத்தை, என்னால தாங்கிக்க முடியல. ஒரு காலத்துல இவங்க மூணு பேருமே எவ்வளவு ஒத்துமையா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து எப்படியெல்லாம் இருப்பாங்க. ஆனா இப்ப பாருங்க, ஒருத்தி மேலேயே இவ்வளவு பொறாமப்பட்டு இவங்க ரெண்டு பேரும் இப்படி எல்லாம் பேசுறத பார்த்தா என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியல அத்தை, என்னால தாங்க முடியல. தான் வயித்துல வந்ததுங்களே இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கிற போது இதை பாத்துக்கிட்டு எப்படிதான் இருக்க முடியும், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அத்தை, முடியல என்னால அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன் எனக்கு அதாவது கங்கா இருந்துட்டு, இங்க பாருமா, உன்னோட சின்ன பொண்ணுக்காக தானே இப்படி உக்காந்து அழுதுகிட்டு இருக்க, இங்க பாருமா, இந்த வீட்டை விற்கிறதா முடிவு பண்ணிட்டோம். நானு அந்த வள்ளி அக்கா கிட்ட பேசியிருக்கேன், அந்த அக்கா நம்பர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கும் நான் கால் பண்ணி பேசிட்டேன். அவங்க வந்து நம்ம எவ்வளவு விலை சொல்றாங்களோ அந்த விலைக்கே எடுத்துக்கிறேன்னு தான் சொல்றாங்க. என்னம்மா சொல்ற நீ, இங்க பாரு இங்க பாரு கங்கா, நீ தேவையில்லாத வேலை எல்லாம் பாத்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். எதுக்காக திரும்ப திரும்ப இந்த விஷயத்த பத்தி பேசிக்கிட்டே இருக்க? நான் தான் சொல்லிட்டேன்ல இந்த விஷயத்த பத்தி பேசாதீங்கன்னு சொல்லிட்டேன்ல, எதுக்காக திரும்ப திரும்ப இந்த விஷயத்த பத்தி பேசி என்னை இரிட்டேட் பண்ணிட்டே இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க.
இதெல்லாம் கேட்டு நம்ம கங்கா இருந்துட்டு, இங்க பாருமா, இந்த வீட்டை விற்கிறத பத்தி எல்லாருமே முடிவு எடுத்தாச்சு இல்ல, இந்த வீட்டை விற்கிறதுக்கு எல்லாருமே சம்மந்தம் சொல்லிட்டாங்களே, வேற என்னம்மா உனக்கு பிரச்சனை? இங்க பாருடி, இந்த வீட்டை காவேரிக்கு தான் நான் கொடுக்க போறேன், வேற யாருக்கும் கொடுக்க போறது இல்லடி. காவேரிக்கு வித்தா மட்டும்தான் இந்த வீட்டை விற்கிறதா நான் முடிவு பண்ணியிருக்கேன், அப்படி இல்லையா இந்த வீட்டை நான் விற்கிறது இல்லடி அப்படின்றாங்க. இங்க பாருமா, அப்போ எங்க ரெண்டு பேரை பத்தியும் உனக்கு கவலையே கிடையாது, உன்னோட சின்ன பொண்ணு காவேரியை பத்தி மட்டும்தான் உனக்கு கவலை. அவ நாங்க ரெண்டு பேரும் எப்படி போனா என்ன, என்ன ஆனா என்ன, ஆனா உனக்கு உன்னோட சின்ன பொண்ணு மட்டும்தான் கவலை. அவ சந்தோஷமா இருக்கணும், அவ நினைச்சதெல்லாம் நடக்கணும், அப்படிதானே? இங்க பாருடி, இந்த மாதிரி எல்லாம் பேசாத, இந்த வீட்டு நம்மளை விட்டு போக கூடாதுன்றதுக்காக தான் காவேரி இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கா. அது ஏன்டி உங்க ரெண்டு பேருக்கும் புரியவே மாட்டேங்குது, எதுக்காகடி இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க இப்படி எல்லாம் பண்றதை பார்த்தா எனக்கு எரிச்சலா இருக்குதுடி அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம கங்கா இருந்துட்டு, இங்க பாருமா, நீ பண்றதை பார்த்தாதாம்மா எனக்கு எரிச்சலா இருக்கு, எதுக்காகமா காவேரிக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்ற, எனக்கு ஒண்ணுமே புரியல, அவ என்னதான் பண்ணிட்டா உனக்கு, அவ பணக்காரா இருக்கிறதுனால தானே அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க, எங்க கிட்ட எதுவுமே இல்ல, அதனாலதான் எங்களை இப்போ இப்படி நடத்துற, எனக்கு அதுதாம்மா தோணுது, எங்க கிட்ட காசு இல்லைன்றதுக்காக இப்படி எல்லாம் பண்ணாதம்மா, இதெல்லாம் ரொம்ப பாவம்மா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம காவேரி இருந்துட்டு, அதாவது பாட்டி இருந்துட்டு, இங்க பாருடி கங்கா, சாரதா என்னடி தப்பா சொல்லிட்டா, காவேரி கிட்ட இந்த வீட்டை விற்கிறதுல என்னடி பிரச்சனை உங்களுக்கு, காவேரி இந்த வீடு யாருக்கிட்டையும் போக கூடாது, நம்ம கூடவே இருக்கணும்னு நினைக்கிறாடி, அதனாலதான் இந்த வீட்டை வாங்கணும்னு நினைக்கிறாளே தவிர அவ வேற எதுக்காகவும் வாங்கணும்னு நினைக்கலடி, அவ மனசை ஏன்டி யாருமே புரிஞ்சுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி இருந்துட்டு கங்கா கிட்ட எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா கங்கா எதுவுமே புரிஞ்சுக்கிற மாதிரி தெரியல. நம்ம கங்கா இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, தேவையில்லாத வார்த்தையை திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்குங்க, எனக்கும் யமுனாக்கும் இந்த வீட்டை கங்காக்கு அதாவது காவேரிக்கு கொடுக்கறதுல விருப்பம் இல்லைன்னு எப்பவே சொல்லியாச்சு, இந்த விஷயத்த திரும்ப திரும்ப பேசுறதுனால எதுவுமே வரப்போறதில்ல, திரும்ப திரும்ப பேசியும் பிரயோஜனமும் இல்லை. நாளைக்கு காலையில 10 மணிக்கு வள்ளியக்கா அதாவது நம்பர் கொடுத்தவங்க ஃபோன் பண்றேன்னு சொன்னாங்க, அவங்க ஃபோன் பண்ணதும் நம்ம பேசிட்டு முடிவு பண்ணிக்கலாமா அப்படின்றாங்க. இங்க பாருடி, நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், காவேரிக்கு மட்டும்தான் இந்த வீட்டை கொடுப்பேன்னு, அப்படி இல்லையா இந்த வீட்டை விற்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இங்க பாருமா, திரும்ப திரும்ப இதே மாதிரி பேசிட்டே இருந்தேன்னா எனக்கு பயங்கரமா கோவம் வந்துருமா, நீ திரும்ப திரும்ப இப்படி பேசாதம்மா, எனக்கு இரிட்டேட்டா இருக்கு அப்படின்றாங்க. இங்க பாருடி, நான் எத்தனை முறை நீ என்கிட்ட இந்த மாதிரி கேட்டாலும் என்கிட்ட இருக்க ஒரே ஒரு பதில் தாண்டி, ஒரு பதில் என்று ரெண்டு பதில், ஒண்ணு காவேரிக்கு விற்கிறது, ஒண்ணு வீட்டை விற்க மாட்டேன், இது ரெண்டுத்துல நீயே ஏதாவது ஒரு முடிவை எடுத்துக்கோடி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்கா இருந்துட்டு, இங்க பாருமா, எனக்கு இந்த வீட்டை விட்டு காசை கொடுக்கவே தேவையில்ல, அப்படி காவேரி கிட்ட இருந்தா இந்த காசெல்லாம் வாங்கி நான் நல்லா வாழணும்னா அப்படி ஒரு வாழ்க்கையே எனக்கு தேவையில்லைம்மா, எனக்கு இந்த வீட்டை வித்து எனக்கு காசு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இதை கேட்ட நம்ம கங்கா இருந்துட்டு, அதாவது சாரதா இருந்துட்டு பயங்கரமா அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா இருந்துட்டு சாப்பிடாம இருக்கிறதுனால சாரதா இருந்துட்டு என்ன பண்ணி தொலைக்கிறதுன்னு சொல்லிட்டு கங்காக்கு சாப்பாடு எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்க. நம்ம கங்கா இருந்துட்டு, இங்க பாருமா, நீ எப்போ என்கிட்ட இந்த வீட்டை விற்கிறத பத்தி பேசுறியோ அப்பதாம்மா நான் உங்ககிட்ட இருந்து சாப்பாடெல்லாம் வாங்கி சாப்பிடுவேன் அப்படின்றாங்க. இங்க பாருடி, சாப்பாடு என்னடி பாவம் பண்ணிச்சு உன்ன, எதுக்காகடி சாப்பாடு மேல கோவத்தை காட்டிட்டு இருக்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ணாத சரியா அப்படின்றாங்க. இங்க பாருமா, நான் தேவையில்லாம எல்லாம் பண்ணலமா, நீதாம்மா தேவையில்லாம எல்லாம் பண்ணிட்டு இருக்க, நீ பண்றதை பார்த்தாதான் எனக்கு ரொம்ப கோவமா வருது, நீ எதுக்காகமா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம காவேரி இருந்துட்டு, நம்ம கங்கா இருந்துட்டு, இங்க பாருமா, திரும்ப திரும்ப இந்த விஷயத்த பத்தி பேசுறதுல எனக்கு விருப்பமே கிடையாது, நீ இந்த மாதிரி எல்லாம் என்கிட்ட பேசாதமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்கா இருந்துட்டு பயங்கர கோவத்தோட போயிட்டு கதவை சாத்திக்கிறாங்க. ஆ ஊன்னா போயிட்டு கதவை சாத்திக்கோடி, சொல்ற பெரியவங்க எதுக்கு சொல்றாங்க, எதுக்கு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் யோசிச்சு பாக்குறியா? எதுவுமே யோசிக்கிறது இல்ல, நீ பாட்டுக்கு வந்ததை வாய்க்கு வந்ததை அப்படியே பேசி விட்டுறது. அதுக்கப்புறம் வராதையும் வந்ததையும் வராதையும் பேசிட்டு அதுக்கப்புறம் உக்காந்து ஃபீல் பண்ண வேண்டியது, எதுக்காக இந்த வாழ்க்கை சொல்லு அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கரமா, அதாவது கங்கா இருந்துட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. எதுக்காக அம்மா இப்படி அவளுக்காக மட்டுமே சப்போர்ட் பண்றாங்க, அப்போ நாங்கெல்லாம் அவங்க வயித்துல பிறக்கவே இல்லையா, எங்களை ஏன் இப்படி தள்ளி வச்சே பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கர எமோஷனலா, அதாவது கங்காவையும் யமுனாவையும் நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்கா இருந்துட்டு ஒரு மாதிரி அழுதுகிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சாரதா இருந்துட்டு பயங்கர எமோஷனலா அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அழுதுகிட்டே தூங்கியும் தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில நம்ம காவேரி இருந்துட்டு எழுந்த மொத வேலையா, இங்க பாருங்க இன்னைக்கு வீட்டுக்கு போலான்னு சொன்னீங்களா, போலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன காவேரி எழுந்த உடனே இந்த கேள்வியை கேக்குற? இல்லைங்க, நான் போயிட்டு இந்த விஷயத்த பத்தி பேசிட்டு வந்தாதான் எனக்கு மனசே ஆறும், என்னால இந்த வலியை என்னால தாங்கிக்கவே முடியலங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம காவேரி இருந்துட்டு அதாவது விஜய் வந்துட்டு, சரி காவேரி நம்ம போகலாம், போயிட்டு சீக்கிரமா குளிச்சுட்டு ரெடியாகு, நான் கூட்டிட்டு போறேன் உன்னை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் காவேரி இருந்துட்டு டக்கு டக்குன்னு குளிச்சுட்டு ரெடி ஆயிடுறாங்க. எங்க நான் ரெடி ஆயிட்டேங்க போலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை பார்த்தா நம்ம விஜய் வந்துட்டு, என்ன காவேரி இவ்வளவு சீக்கிரமா ரெடி ஆகி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆமாங்க, நம்ம போயிட்டு இந்த விஷயத்த பத்தி பேசிட்டு வந்துடலாங்க, நீங்க இந்த விஷயத்த பத்தி பேசினா மட்டும்தான் எனக்கு மனசு கொஞ்சம் நிம்மதியாவே இருக்கும், பிளீஸுங்க வாங்க சீக்கிரமா போயிட்டு வரலாம். சரி காவேரி கிளம்பு நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க நம்ம சாரதா வீட்டுக்கு. அதுக்கப்புறம் வீட்டுக்கும் போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனேயே நம்ம விஜயும் காவேரியும் பார்த்த கங்கா இருந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு சாரதா கிட்ட, இங்க பாருங்க அத்தை, இந்த வீட்டை விற்கிறத பத்தி நீங்க என்ன முடிவு பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட கங்கா இருந்துட்டு, இங்க பாருங்க, உங்களுக்கு இந்த வீட்டை விற்கிறதுல எங்களுக்கு விருப்பம் இல்லைங்க, இனிமே நாங்க இந்த வீட்டை விற்கிறத பத்தி நீங்க எங்க கிட்ட பேசாதீங்க அப்படின்றாங்க. இங்க பாருங்க, இந்த வீட்டை விற்கிறதா இருந்தா இந்த வீட்டை நாங்க தான் வாங்குவோம், அப்படி இல்லையா இந்த வீட்டை விற்கிறத பத்தி நீங்க யாருமே பேசக்கூடாது. அது ஏங்க நீங்க சொல்றீங்க, நாங்க விற்போம் விற்காம இருப்போம், அதை பத்தி நீங்க சொல்லாதீங்க, எங்களுக்கு தெரியும் அது விற்கிறதா விற்க கூடாதான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட காவேரி இருந்துட்டு, இங்க பாருக்கா, இந்த மாதிரி எல்லாம் பேசாத, எதுக்காகக்கா இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்க, நீ பேசுறத பார்த்தா ரொம்பவே இரிட்டேட்டிங்கா இருக்குதுக்கா அப்படின்னாங்க. இங்க பாருடி, உனக்கு இந்த வீட்டை விற்கவே முடியாதடி அப்படின்னாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு, இங்க பாருக்கா, நீ என்னதான் பண்ணாலையும் இந்த வீட்டை நாங்க தான்க்கா வாங்க போறோம். இங்க பாருமா, இந்த வீட்டை நாங்க தான்மா வாங்குறோம். நீ உனக்கு எங்களுக்கு இந்த வீட்டை கொடுக்கறதுல உனக்கு விருப்பமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி காவேரி, உனக்கு இந்த வீட்டை கொடுக்கறதுல எனக்கு முழு சம்மந்தண்டி அப்படின்றாங்க. இதை கேட்ட கங்கா இருந்துட்டு, இங்க பாருமா, உன்னோட சின்ன பொண்ணுக்கு மட்டும் ஜால்ரா அடிச்சுக்கிட்டாலாம் இருக்காதம்மா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம கங்கா, அதாவது இதெல்லாம் கேட்ட விஜயும் காவேரியும் பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. அடுத்து இந்த கதையில என்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.